வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து மருமக வந்து செரலாக் வீட்டில் செஞ்சுருந்தாங்க. அந்த செரலாக் வந்து நைட்டில் குழந்தைங்களை அழுதுச்சுன்னா, இல்லை நைட்டில் அழுதுல ஒரு ஃபுட்டு ஈஸியாக குழந்தை டைஜஸ்ட் ஆகிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. மக்கானா உடச்சக்கல்ல எல்லாம் போட்டு அந்த வீடியோ நேற்று பார்த்துருப்பீங்க. இப்போ இன்றைக்கி வந்து இன்னொன்று பண்ண போகிறாங்க. மத்தியானம் போகிற தர மாதிரி, அது மத்தியானம் தர மாதிரி.
ஆமாம், மத்தியானம் தர மாதிரி.
ஆமாம், சரி, அதை பார்த்துடலாம். அது வந்து வேறு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அது என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடுறாங்க, அது எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? நேற்று போட்டது எப்படி இருக்குன்னு நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, அதில் கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓகே, இப்போது பண்ண போகிறத நம்ம பார்க்கலாம். இப்போது அதுக்கு என்னென்ன தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். எல்லாம் உனக்கு தான் பண்ணுறாங்க. மேவரிக் மேவரிக் இப்போ தான் எந்திரிச்சான், மூஞ்சி மூணு வச்சுட்டு இருக்கான். ஓகே, இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்கன்னு பார்த்துடலாம்.
நான் வந்து இந்த கப்பு மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன், சின்ன கப்பு.
சின்ன கப், கிளாஸ் ஃபுல்லாக,
சின்ன கப் நிறைய வந்து ரைஸ் ரைஸ் ஃபுல்லாக. ஆமாம், ஒரு கப்பு நிறைய ரைஸு. அதுக்கப்புறம் வந்து பாதாம், முந்திரி, அன்சால்டட் பிஸ்தா, சன்ஃப்ளவர் சீடு, அதுக்கப்புறம் வந்து சாரி, இது சன்ஃப்ளவர் சீடு, இது பம்கின் சீடு, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை.
பம்கின் சீட்னா
பம்கின் சீடுனா பூசணிக்காய் விதை.
பூசணிக்காய் விதை. இது வந்து சால்டட் இல்லாது.
அன்சால்டட் பிஸ்தா, ஆமாம், பிஸ்தா, முந்திரி, சாரி முந்திரி, இது பாதாம், வால்நட் என்கிட்ட இல்லை, நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம் வால்நட்டு.
ஓகே ஓகே. ம், பாதாம். ஓகே.
அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை.
ம்
இந்த கப்பு ஹாஃப், இந்த கால் அளவு வந்து சிறுபருப்பு, இந்த கால் அளவு வந்து துவரம்பருப்பு.
ம் சிறுபருப்பு, துவரம்பருப்பு.
அதுக்கப்புறம் வந்து இந்த கப்பில் வந்து ஒரு கால் அளவு வந்து வரகரிசி எடுத்துருக்கேன்.
ஓ, இது வரகரிசியா? இது நான் கசகசா நினச்சேன்.
ஆமாம்,
சரி, ஓகே, ஏன்னா கவனிக்கல, பார்த்துக்கல.
வரகரிசி அவ்வளோதான். இது எல்லாமே இப்போ வந்து வாஷ் பண்ணி காய வச்சு வறுக்கணும்.
ஆ, வாஷ் பண்ணால் தண்ணியில்.
இப்போ வாஷ் பண்ணி காய வைக்கணும். ஆமாம், இது எல்லாமேனா அரிசி, அதுக்கப்புறம் பாதாம், முந்திரி, இந்த பருப்புங்க, இது வரகரிசி எல்லாமே வாஷ் பண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் தான் வறுக்க முடியும்.
ஓ, ஆ, லேட் ப்ராசஸ்.
ஆமாம்
சரி, ஓகே, ரைட். இதை வந்து எல்லாத்தையும் கழுவிடுவாங்க. கழுவிட்டு ஃபேன் காற்றுலையா இல்லையா 2 ஹவர்ஸ்
ஆமாம், ஃபேன் காற்றுலேயே 2 ஹவர்ஸ் காய வைக்கணும்.
காய வச்சன அப்புறம்
வறுக்கணும், ஒன்று ஒன்றா வறுக்கணும். அரிசி தனியாக வறுக்கணும், உளுந்து தனியாக வறுக்க, ஐ மீன் இந்த பருப்பெல்லாம் தனியாக வறுக்கணும், வரகரிசி தனியாக வறுக்கணும், நட்ஸ்லாம் தனியாக வறுக்கணும்.
பருப்பு பருப்பு ஸோ இப்போ நீ கழுவ போகிறேன், அவ்வளோதான்.
ஆமாம்
ரைட், ஓகே. ஸோ ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் கழுவி வச்சிடுறேன்.
ஆமாம்.
எல்லாத்தையும் கழுவி கழுவி துணியிலையா?
ஆ, துணியில் தான்.
எத்தனை தனித்தனியாக துணியில்?
ஆமாம்.
ஓ சரி. ஒன்றும் புரியாதுங்க, நைட்டி மாதிரியே இருக்கும் எல்லாமே. ஒன்றுங்க இங்கே பாருங்கள், திறந்து காமிக்கிறேன். அரிசி, பேர் மறந்துட்டேன், வரகரிசி. இந்த மாதிரி எல்லாம் கழுவி கழுவி ஓகே, இந்த மாதிரி ஃபேன் காற்றுல மூடி வச்சு ஆற விட்டுறணும். ஆக்சுவலாக இதெல்லாம் நம்ம 2 மணி நேரம் கழுவிட்டு 2, 2.5, 3 மணி நேரம் இருக்குல்ல ஊற.
நம்ம மத்தியானம் ஊற வச்சு, மத்தியானம் காய வச்சோம்.
நைட்டாக ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், வெளியே இருட்டாயிடுச்சு பாருங்கள்.
10:45 நைட் இப்போ.
இது கொஞ்சம் பொறுமையாக ப்ராசஸ் தான். கடை வச்சுருக்காங்க. ரைட். இப்போ வந்து என்ன பண்ணோன்னா நம்ம இதெல்லாம்
தனித்தனியாக வறுத்து எடுக்கணும் இப்போது.
ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுக்கணும்.
ஆமாம், ஃபஸ்ட்டு அரிசி போட்டுடலாம்.
ஆ, ஆக்சுவலாக இது வந்து கழுவி காய வச்சுருக்கிறது கரெக்டாக?
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. இதெல்லாம் இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு துணி போட்டு கழுவி காய வச்சாச்சு. எங்கே இது பேர் மறந்துட்டேனே. இது என்னது? இது வரகரிசி.
வரகரிசி.
Right, okay. இப்போது ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ்,
ஆனால் ஹெல்தி.
ஹெல்தி குழந்தைக்கு.
ஆமாம்.
ரைட். முதல்ல அந்த அரிசியை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
அரிசி இப்போ வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம் நம்ம.
அது மினி ஃப்ளேம்லேயே இல்லை.
நெக்ஸ்ட்டு வந்து சிறு பருப்பும் துவரம் பருப்பும் நம்ம வந்து கழுவி வச்சுருந்தோம். அதுவும் ஆட் பண்ணி வறுத்துடலாம்.
இல்லை
இப்போ நல்லா இதுவும் வறுத்துருச்சு. வறுந்து இது எடுத்து வச்சிடலாம்.
எடுத்து வச்சிடலாமா? அது வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து
நெக்ஸ்ட்டு வரகரிசி வறுத்து எடுத்துடலாம்.
வரகரிசி. வரகரிசி சனியாக நோக்கலாம். நான் வரகரிசி இப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. நான் அது கசகசா தான் ஆரம்பத்தில் நினச்சேன்.
வரகரிசி வந்து 9 months 10 monthsக்கு அப்புறம் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும் குழந்தைங்களுக்கு ஆக்சுவலி. ஸோ மேவரிக் வந்து 10 months start ஆயிடுச்சு. அதனால் நான் யூஸ் பண்ணுறேன். அதுவும் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுறேன் நான். ரொம்ப நிறையெல்லாம் யூஸ் பண்ணல.
வரகரிசி.
ஆமாம்.
ஓகே, இதுவும் நல்லா வறுத்து
வரகரிசியும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து முந்திரி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
எல்லாமே லோ ஃப்ளேம்.
ஆமாம், எல்லாமே லோ ஃப்ளேம் தான்.
ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போது இதுவும் எடுத்து வச்சிடலாம்.
ஆ. ஸோ இது ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பாதாம் ஃப்ரை பண்ணிடலாம்.
இது எல்லாமே டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும் இல்லையா? எல்லாமே கிடைக்கும்.
ஆமாம், எல்லாமே கிடைக்கும்.
இது வந்து செரலக் இல்லையா?
ஆமாம்,
இதுவும் ஒரு வகையான செரலக்கு, ஆனால் அரிசி கஞ்சி.
அரிசி கஞ்சி.
குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு அரிசி கஞ்சி.
ஆமாம், இது வந்து மத்தியானம் தரலாம்.
ஆ.
நம்ம நேற்று பண்ணது வந்து நைட் தரலாம். நைட்டு இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் ஒரு வெஜிடபிளோ ஃப்ரூட்ஸோ அது மாதிரி பண்ணி தரலாம் நம்ம குழந்தைங்களுக்கு. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ இதுவும் எடுத்துடலாம் தனியாக.
ஆ. ஸோ இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான், ஒன்று ஒன்றா ஒருத்தன் இருக்கணும்.
ஆமாம், ஆனால் பேபி ஹெல்த்துக்காக என்னென்ன பண்ணலாம்ல நம்ம.
பண்ணலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து அன்சால்டட் பிஸ்தா, இதுவும் வறுத்து எடுத்துக்கலாம்.
ஆனால் போன நேற்று பண்ண செரலக் கூட இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ஆமாம், இது கொஞ்சம் ஹெல்தி தான்.
ஏன்னா முந்திரி, பிஸ்தா.
ஆமாம், நான் வந்து எதுக்கு வந்து இது நைட் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன்னா நட்ஸ் போட்டிருக்கு, ப்ளஸ் வந்து மில்லட் இருக்குது. இல்லை, மில்லட் சொல்கிறது வரகரிசி நான் சொல்கிறேன்.
ஓ,
ஸோ வந்து குழந்தைங்களுக்கு வந்து டைஜஸ்ட் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஆகாது. அதனால நான் இது வந்து நைட் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன்.
நேற்று பண்ணது நைட் ப்ரிப்பேர் பண்ணலாம்.
ஆமாம், நைட்டு ப்ரிஃபர் பண்ணலாம். இது ஆமாம், அது செஞ்சது ஈஸி.
ஆனால் அது செஞ்சது ஈஸியாக இருந்துச்சு செய்கிறது.
மக்கானாலாம் உங்களுக்கு நியூட்ரிஷனாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுவும் நான் ஹெல்தி தான், இதுவும் ஹெல்தி தான்.
ம்.
பிஸ்தா நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதுவும் எடுத்துக்கலாம் தனியாக. நெக்ஸ்ட் என்ன போட போகிறோம்னா பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் சீடு, பம்கின் சீடு எல்லாமே ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் அடிஷ்னலாக இதில் வந்து பெப்பர், ஜீரகம், ஓமம் அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு வேணான்னா நீங்கள் கஞ்சி செய்யும்போது ஆப்ஷனலாக அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஜீரக பொடி போட்டு யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஓம பொடி போட்டு யூஸ் பண்ணலாம் நம்ம இஷ்டம் தான்.
ஓ, இதில் பட் இப்போ பண்ணுறது அப்படியே தானே ஒன்றாவது இல்லை,
ஆஹா, ஒன்று சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே கூட தரலாம்.
குழந்தைகளுக்கும் பிடிக்கும்.
ஆமாம்,
ஆக்சுவலாக பூசணி விதை, சூரியகாந்தி விதை, உடச்சக்கடலை, ரைட், போட்டுக்கடலை.
பொட்டுக்கடலை. ஆமாம்.
ம்.
ஸோ இதுவும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதுவும் நம்ம வந்து தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஓகே,
இப்போ வந்து சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். ஆறின அப்புறம் நம்ம பொடி பண்ணிவிட்டு
ஜலிக்கணும், ஃபுல்லாக ஆறணும்.
ஜலிக்கணும். ஆமாம், காய்ப்பா
ஆ ஆ, இதில் ப்ளூடூத் ஓப்பன் பண்ணி. ஓகே, இப்போ நல்லா
ஆறிடுச்சு. இப்போ வந்து கிரைண்ட் பண்ணிடலாம். இப்போ
ஆக்சுவலாக எல்லாம் பண்ணிட்டாங்க. பட் அதில் முந்திரி மட்டும் தனியாக வச்சுட்டாங்க. ஏன்?
ஏன்னா இப்போ முந்திரி சேர்த்து அரைச்சா ஒரு மாதிரி ஈரத்தன்மை இருக்க மாதிரி இருக்கும் ஒரு சில டைம்.
ஓ ம்
அதனால ஃபஸ்ட்டு வந்து இதை அரைச்சிட்டு கடைசி அதை அரைச்சிக்கலாம். அப்புறம் வந்து அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இது பண்ணிடலாம்.
இது வந்து பயங்கர ஹெல்த்தி இல்லை உடம்புக்கு.
ஆமாம் ஆமாம், நட்ஸு, பிஸ்தா.
அரிசி, வரகரிசி எல்லாமே கலந்து, நட்ஸு, பாதாம், பிஸ்தா, வால்நட்டும் நம்ம போடல, வால்நட்டும் போடலாம்.
ஆமாம் ஆமாம், வால்நட்டு போடலாம். என்கிட்ட இன்னைக்கு இல்லை, அதனால் நான் போடல. இல்லைன்னா நான் போடுவேன் நான் எப்போவுமே யூஸ்வலாக.
ஸோ இது கீழே பாருங்கள், இப்படி ஜலிச்சுன்னு வருது. மேவரிக்
இப்போ வந்து ஃபுல்லாக என்ன காய் சங்கனா ஜெல்ச்சாச்சு.
ஜலிச்சாச்சு.
அவ்வளோதான். ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம போட்டு வைக்க வேண்டியதுதான் இப்போது.
இது எப்படி?
இது வந்து அதே மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன், ஸ்பூனே காணுமே, ஒரு சின்ன ஸ்பூன் அளவில் ஒரு 2 ஸ்பூன் அளவு போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 15 மினிட்ஸ் கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அந்த அரிசியெல்லாம் நமக்கு வேகும்.
இது வந்து மதியானம் கொடுக்குறது குழந்தைக்கு டைஜஸ்ட் ஆகிறதுக்கு.
மத்தியானம் கொடுக்கறதுக்கு. ஆமாம்,
ரைட், ஓகே. ஸோ சூப்பராகிடுச்சு. இதே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர். அப்படியே கொஞ்சம் டைமிங்கும் பாருங்கள். நைட்டு மணி 12, நைட்டு 12 மணி ஆயிடுச்சு இதெல்லாம் முடிக்கிறதுக்கு.
மணி 12.
Right, okay. Maverick, good night. அவனும் குட் நைட் சொல்கிறான் உங்களுக்கு. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதெல்லாம் முடிச்சுட்டு இவன் தூங்குறதுக்கு மணி 1 ஆகிடும். 1 ஆகிடாது,
ஒன்றாயிடும். அது வரைக்கும் ஆட்டம் போடுவான் அவன்.
ஆட்டம் போட்டுட்டு இருப்பான். Good night brothers and sister.
Good night.
இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப healthy.
Healthy.
Bye, thank you, bye bye.
Bye.